நீ யாரையும் நம்ப மாட்டியா?
நம்புறேன், எல்லாரையும் நம்புறேன். ஆனா அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த மிருகத்தை மட்டும் நான் நம்ப மாட்டேன்.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்.
சுவாமி மறைந்திருந்து பார்க்கும் மர்மமென்ன? அழகர் மலையழகா.
ஹாய் ஏலியன்ஸ், நம்ம வந்து பேக் டு சென்னை வந்துட்டு இருக்கேன்.
முதல்ல இவனை பாம்பு வச்சு கொல்லணும்யா.
என்ன மச்சான் மோளம் சூப்பரா இருக்குது.
மோளமா? எங்க பீப்பிற்கு வந்து ஊதுவா.
இப்பவே கண்ண கட்டுது.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
அக்கா மாமாவோட சேர்ந்து நேத்து ஒருத்தரை ஒருத்தரை பார்த்தோம் பாட்டுக்கு நீங்களும் மாமாவும் சேர்ந்து ஆடுங்க அக்கா ப்ளீஸ். பண்ணிடுவோம்.
நேத்து ஒருத்தர ஒருத்தர் பார்த்தோம்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
பேரு டயனா, லண்டன்ல இருக்கா. ஏண்டா பக்கத்துல இருக்கிற பூனாவுக்கே நீ போனது இல்ல, ரீல் விடுறியா? Through internet.
என்ன கர்மம் சார் இது?
கர்மம் இல்ல, வர்மம்.
இதுக்கே இப்படி ஓரமா வழியுது, தொடச்சுக்கோ.
அம்மா கரு கருண கருப்பு நவிதா மாதிரி இருக்கால, அதான் ஐயா கவுந்துட்டாரு.
ஆடுற பாடுற, இது வரைக்கும் எந்த புரோக்கரும் நீ வரியான்னு கூப்பிட்டது இல்ல, கூப்பிட்டுருக்கணுமே.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்க.
என்ன கொடுமை சரவணன்.
Hello, nice girl. பொண்ணுங்கெல்லாம் இப்ப ஆம்பளையில கிட்னாப் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா? இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.